ஸ்தோத்திரங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நிறைய பேர் பயப்படுற காரியம், பெரிதான காரியம் என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு சின்ன ஒரு சண்டை நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நம்ம என்ன தெரியுமா நினைப்போம்? ஐயோ நம்மளுக்கு ஏதோ என்ன பண்ணிட்டாங்க, யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அதனால தான் பாருங்களேன் கீழே விழுந்து அடிபடுது, நிறைய தடங்களாகவே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நம்ம சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே அப்படி கிடையவே கிடையாது. ஒரு வேளை அவங்க பண்ணாலும் பண்ணிட்டு போட்டோம், ஆனால் அவங்க கூட யார் இருக்கிறான்றதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பயப்படலாமா பயப்படக்கூடாதான்றதை யோசிக்கலாம். சரிங்களா? சங்கீதம் தொண்ணூத்தோராம் சங்கீத புஸ்தகத்தில் ஒரு ஏழாவது வசனம் சொல்லப்படுகிறது. பாருங்க, ஏழாவது வசனம் பாருங்க. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாறாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதுன்னு வேதம் சொல்லப்படுகிறது. அப்போ ஒருவேளை யார் எது பண்ணாலும் அதை பற்றி நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய கவலையே கிடையாது. ஏன்னா உங்கள் பக்கத்தில் ஆயிரம் பேரும் பதினாறாயிரம் பேர் இருந்தாலும் என்னை பொறுத்தளவு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், don't worry, be happy, சந்தோஷமாக இருங்க. அவங்கள குறிச்செல்லாம் நீங்கள் பயப்படவே வேணாம். இதே ஒரு வேதாகமத்தில் ஏசாயா நாற்பத்தொம்போதாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பதினாறாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது. அவர் உங்களை என்ன பண்ணுறாரு ஆண்டவர் பாருங்கள், உள்ளங்கையில் உங்களை வரைந்திருக்கிறாரா. எப்பவுமே அவர் உங்களை உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கிறாருன்னு வேதம் சொல்லப்படுகிறது. அப்போது இந்த வேதத்தை நீங்கள் படித்து பாருங்கள். மற்றவங்களை குறிச்செல்லாம் நீங்கள் பயப்பட வேணாம். ஏதாவது நடந்ததுன்னா ஐயோ இது பண்ணலாமா அது பண்ணலாமா இப்படி பண்ணலாமா, அதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் மேலே இருக்கிறாரு, அவரை நோக்கி கூப்பிடுங்க. யார் உங்களுக்கு விரோதமாக எழும்புனாலும் ஒன்றும் பேசாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரு. பார்த்தீங்களா, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாறாயிரம் பேர் விழுந்தாலும் அது உங்களை அணுகவே அணுகாதுன்னு பைபிள் சொல்லுது. அதனால் அந்த வார்த்தையை கொஞ்சம் நம்ம விசுவாசிக்கலாமே. அந்த வார்த்தையை விசுவாசித்து அந்த வார்த்தையை நம்ம பிடிச்சிக்கிட்டு நீங்கள் தைரியமாக போங்க. கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய போகிற காரியம் பயங்கரமாக இருக்கும். நிச்சயமாக சொல்கிறேங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. யாரை குறிச்சும் பயப்படாதீங்க, யாரை குறிச்சும் கவலைப்படாதீங்க. யார் இருந்தாலும் இல்லைனாலும் உங்கள் பக்கத்தில் ஆயிரம் பேரும் பதினாறாயிரம் பேர் விழுந்தாலும் அது உங்களை என்ன பண்ணாதான், தொட கூட தொட முடியாதான். ஏன் அப்படின்னா சர்வ வல்லவர் உங்களோடு இருக்கிறாரு. சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களோடு இருக்கிறாரு. சர்வ வல்லவர் உங்களோடு இருக்கிறாரு. அவர் எப்பவுமே உங்களை தாங்குறாரு, தப்பு வைக்கிறாரு. ஆ ஆமாம். அதே சங்கீதம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தொம்போதாவது சங்கீதத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். ஆ ஆமாம், உங்களை எல்லாத்தையும் கவனித்து அவர் நடக்கிற பார்க்குறாராம் ஆண்டவர். பாருங்கள், நீங்கள் உட்கார்றது, நீங்கள் எழுந்திருக்கிறது எல்லாத்தையும் அவர் கவனிக்கிறாருன்றாரு. அப்போ உங்களுக்கு ஒன்றுன்னா நிச்சயமாக அப்படி அவர் விடவே மாட்டார். ஆண்டவராகிய இயேசு நிச்சயமாக விட மாட்டார். அவரை நோக்கி கூப்பிடுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதம் நடக்கும். ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.